எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் வந்து எடுக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான்வெஜ் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற மீன் மார்க்கெட்டுக்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து ரெகுலராக வாங்குறதுனால எங்களுக்கு வந்து நல்ல நல்ல மீனாக வந்து கிடைக்கும். கடல் மீன் தான் எல்லாமே. கடல் மீனில் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய விட்டமின்கள், புரோட்டீன்கள் எல்லாமே வந்து கிடைக்கிற ஒரு சத்தான உணவுனா அது மீன் தான். நான்வெஜ்லேயே பார்த்தீங்கன்னா மட்டன், அதே மாதிரி மீன், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால வந்து வாரம் ஒரு முறை இல்லைன்னா மாசத்துக்கு ரெண்டு முறையாவது மீன் வந்து நம்ம சேர்த்துக்கிறதுங்கிறது நல்லது. நாங்கள் வந்து நேற்று என்ன மீன் வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை மீன் வந்து வாங்கியிருந்தோம். இந்த பாறை மீன்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஒமேகா த்ரீ இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த தேங்காய் பாறை மீன் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கால்சியம் மாத்திரை இதுல இருந்து தான் தயாரிக்கிறாங்க. ஏ டி பி டுவெல் இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து இது அதிகமாக வந்து கொடுக்குது நமக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம நல் ரெகுலரா வந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இதய நோய் வந்து வாய்ப்படுற ஏற்படுற வாய்ப்பை வந்து தடுக்குது. அது மட்டும் இல்லாம இந்த சர்க்கரை நோய்க்காரங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து சாப்பிட்றதுக்கு ஏதுவான மீன் இந்த பாறை மீன் தான். தேங்காய் பாறை மீன் ரொம்ப ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது. கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கக்கூடியது. உடல் வந்து மெலியணும், உடல் வந்து எடை குறையணும் அப்படிங்கிறவங்க அடிக்கடி வந்து இந்த பாறை மீன் வகைகளை வந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா உடம்பு வந்து வந்து வெயிட் போடாது. நான்வெஜ்ஜும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், உடம்பு வந்து வெயிட் போடாம இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நல்லா வந்து மீனை வந்து வாஷ் பண்ணியாச்சு. இந்த வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு புதுசா ஒரு இது விஷயம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா மசாலா வந்து போட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்புல வந்து கொதிக்கும் போது போடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு வந்து வச்சுட்டேன் தேங்காய் பாறை மீனை. மீன் வந்து குழம்புக்கு வந்து எப்பவுமே கொஞ்சம் பெருசா இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதே மாதிரி சதைப்பகுதி உள்ளதா இருந்தா இன்னமும் டேஸ்டா இருக்கும். மீன் குழம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணோம். எப்படி நம்ம புளிக்குழம்பு வைப்போமோ அதே மாதிரி மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் வந்து நமக்கு பெஸ்ட்டான ஒரு காம்பினேஷன் நல்லது. ஏன்னா மீன் வந்து சூடு வந்து கிளப்பக்கூடியது. அதனால வந்து பாத்தீங்கன்னா குளிர்ச்சிக்காக நல்லெண்ணெய் வந்து சேர்ப்போம், அது வந்து நல்லது. அதனாலதான் மீன் குழம்பு வைக்கும் போது வெந்தயமும் நம்ம சேர்த்துக்கிறோம் குளிர்ச்சிக்காக. ஏன்னா ஹீட்டு பாடியா இருக்கவங்க ரொம்ப வந்து ஹீட் ஆயிரும் உடம்பு அப்படிங்கிறனால. இப்போ வந்து கடாயில வந்து எண்ணெய் ஊத்திட்டு கடுகு வெந்தயம் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்தாச்சு. நல்லா தாளிச்சு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து கட் பண்ணி கொஞ்சம் வந்து கொர கொரப்பா வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்காம நல்லா வந்து கொர கொரப்பா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வதக்குங்க. நல்லெண்ணெயில வந்து நல்லா வதக்கிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா பிரியணும், நல்லா வதங்கணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக நம்ம வந்து உப்பும் சேர்ப்போம். அது தக்காளி நம்ம சேர்க்கும் போது சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வந்து தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி வந்து எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம புளி வந்து சேர்ப்போம் மீன் குழம்புக்கு, அதனால தக்காளி வந்து கம்மியாக தான் வந்து சேர்த்திருக்கேன். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி, பழுத்த தக்காளியா இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். அது மாதிரி வந்து போட்டு நல்லபடியா வந்து கிளறிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறியாச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு பதத்துக்கு வந்து நல்லா கிளறி வந்துருச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம ஏற்கனவே வந்து மிக்சியில வந்து கொர கொரப்பா அரைச்சிட்டோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வதங்குறதுக்கும் நல்லா ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மீன்ல வந்து பிசைஞ்சு வச்சிருக்கோம் மஞ்சத்தூள் மிளகாத்தூளும். அதனால அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன். அது அவ்வளோவா காரம் எடுக்காது. அதே மாதிரி மல்லித்தூளும் பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனில் தான். உங்களுக்கு எப்படி வந்து ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து போட்டதுக்கப்புறம் நல்லபடியாக வந்து கிளறிடணும், நல்லா வந்து வதங்கணும். அதே மாதிரி அந்த பச்சை வாசனையும் போகணும் போகணும். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க மாட்டோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் அரைக்கும் போதே அதில் வந்து பூண்டு வந்து ஆட் பண்ணி தான் சேர்த்தேன். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரை மணி நேரமாக வந்து ஒரு அரை சைஸ் நெல்லிக்கனி சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா புளியை வந்து ஊற வச்சு அந்த புளியை வந்து அந்த அசடெல்லாம் எடுத்துட்டு வெறும் தண்ணியை மட்டும் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடணும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து தண்ணி வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து மீன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கனால தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய தேவைப்பட்டுச்சு. அதனால கொஞ்சம் தண்ணி வந்து தாராளமாக ஊற்றிருக்கேன். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த மசாலா தடவி வச்ச மீனை வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். நல்லா தள்ளி தள்ளி வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் அகண்ட பாத்திரத்துல செய்யும் போது நமக்கு வந்து மீன் வந்து ஒன்று ஒன்று ஒட்டாமல் உடையாமலும் இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நமக்கு பாறை மீன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. ரொம்ப வந்து கொல கொலன்லாம் இல்லை. அது நல்ல மீனாக இருக்கனால நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா உடையாது. அதே மாதிரி கொல கொலன்னு வந்து ஆகாது. அதனால வந்து எனக்கு வந்து மீன் குழம்பு வந்து நல்லாவே வந்து டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. நல்ல வாசனையும் கமகமன்னு வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஒன்னோட ஒன்று ஒட்டி போடாம தள்ளி தள்ளி வந்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் மூடி வச்சதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. மீன் போடுறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டாலும் சரி, பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொதிச்சாலே போதும். மீன் வந்து ரொம்ப வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்டுலேயே நல்லா வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி நம்ம வந்து இறக்கிடலாம். சுவையான தேங்காய் பாறை மீன் குழம்பு ரெடி. சத்தானதும் கூட, டேஸ்டி, ஹெல்த்தி எல்லாமே வந்து இந்த மீன் குழம்புல இருக்கும். இப்படி இருக்குன்னு நீங்களே வந்து செஞ்சு பார்த்துட்டு comment ல கண்டிப்பா சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காஷ்மீரி சில்லி வேணும்னா போட்டீங்கன்னா இந்த மாதிரி கலர் வந்து கொடுக்கும். நல்லா நார்மல் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு வந்து பார்த்தீங்கன்னா சளிக்காக வந்து மார்கழி மாதம் எல்லாம் குளிர்னால கொஞ்சம் சளியா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு நெஞ்சு சளி இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நமக்கு ரன்னிங் நோஸ் இருந்தால் கூட தெரிஞ்சிடும். ஆனால் நெஞ்சு சளி இருந்தால் தெரியாது. அந்த நெஞ்சு சளிக்கு பார்த்தீங்கன்னா வயல் நண்டு தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நமக்கு அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நண்டு வந்து நான் நேற்று வாங்கியிருந்தோம், அதுவும் வந்து வாங்கியிருந்து. இது எல்லாமே ரேட் ரொம்ப கம்மி தான். நமக்கு தேவையான அளவு வாங்கினாலே போதும். மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி தான். தேங்காய் பாறை மீன்லாம் அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். நண்டை வந்து வாஷ் பண்ணிட்டு இது வந்து நான் வந்து கடலெண்ணெயில தான் வந்து சமைக்க போகிறேன். இது வந்து செக்கு செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் நான் வாங்க யூஸ் பண்ணுவேன். கடலெண்ணெய் வந்து வாங்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ வந்து தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வேற ஏதாவது எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்பு, கொஞ்சமாக வந்து வெந்தயம். இதுவும் வந்து நண்டும் வந்து சூடு தான், அதனால தான் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா நாங்கள் நம்ம எப்படி மீன் குழம்புக்கு வந்து செஞ்சோமோ அதே மாதிரி தேங்காய் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து வந்து நான் வந்து அரைச்சிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்ப்போம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் பூண்டு வந்து ஆட் பண்ணி அரைக்கல. அப்படி நீங்கள் வந்து அந்த மீன் குழம்போ செய்யும் போது இதுவும் செய்யறீங்க அப்படின்னா ரெண்டும் சேர்த்துமே அரைச்சிக்கலாம். இஞ்சி வந்து தனியாக அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி இதுவும் வந்து கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சிட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து கிளறியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து சிம்லேயே வந்து இருக்கட்டும். ஏன்னா நல்லா வந்து அந்த மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் வந்து அது நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக நம்ம வந்து கல் உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்து பிரட்டி விடணும். இது எவ்வளோக்களவு நமக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு டேஸ்ட் வந்து கொடுக்கும். எந்த குழம்புக்கா இருந்தாலும் நம்ம வெங்காயம் அந்த தக்காளி வந்து பச்சை வாசனை போகணும், மசாலாவோட அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள். இதுக்கு வந்து மல்லித்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப வந்து இது கிடைக்காது. ஏன்னா நமக்கு வந்து இதுல வந்து பெப்பர் நான் கிரேவி தான் செய்ய போறேன், நண்டு பெப்பர் கிரேவி தான் செய்ய போறேன். ஸோ வந்து நமக்கு பெப்பரும் சேர்க்க போறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து கம்மியாக தான் நான் மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கேன். இது எல்லாமே நம்ம போட்டு பெரட்டிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பே இந்த பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம நண்டை வந்து சேர்க்க போறோம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன். அதனால வந்து இந்த இதுலேயே வந்து ஞாபகம் அதனால போட்டுக்கிட்டேன். நீங்க முன்னாடியே போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நண்டை வந்து நான் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வந்து பெரட்டி விடணும். ஏன்னா மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து போடுவோம். அந்த கொதிப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து வெந்துடும், நமக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கரடுமுரடா இருக்க மாதிரி இருக்கும் நண்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வந்து நல்லா ஒட்டாது. அதனால தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடியே நான் வந்து பார்த்தீங்கன்னா நண்டை வந்து நல்லா வந்து அந்த மசாலா வந்து படுற மாதிரி எல்லா பக்கட்டும் படுற மாதிரி பரட்டி விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லா இடத்துலையும் வந்து நல்லா பரட்டி விடுங்க. அப்பதான் வந்து மசாலா வந்து அந்த நண்டு இதுக்குள்ள இறங்கி நமக்கு வந்து நல்லபடியாக டேஸ்ட் கொடுக்கும். அப்பதான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். சளி இந்த மாதிரி தொல்லைகள்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து இந்த நண்டு வந்து சூப்பா வச்சு குடிக்கலாம். இல்ல ரசம் வைக்கணும்னா ரசமா வச்சு சாப்பிடலாம், சாதத்துல ஊத்தி கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி பெப்பர் மாதிரி மசாலா மாதிரி பரட்டி நீங்க தோசை, இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி வந்து இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். எங்க வீட்டுல வந்து என் பையன் கூட இந்த நண்டு வந்து விரும்பி சாப்பிடுவான். ஸோ நான் சின்ன வயசுல இருந்தே கொடுத்து பழக்கிட்டனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போகணுங்கிற செலவு வந்து இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம சில விஷயங்கள் வந்து ஹெல்த்தியா நம்ம உடம்புல வந்து சேர்த்துக்கிறது வந்து நல்லது. இந்த மாதிரி சாப்பிடும்போது காய்கறியில இருக்கிற கிடைக்காத சத்துக்கள், நீர்ல வந்து வெளியேற சத்துக்கள் கூட நம்ம நான்வெஜ்ல சாப்பிடும் போது அந்த சத்துக்கள் வந்து நம்ம உடம்புல வந்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம நான்வெஜ் வந்து சேர்த்துக்கிறோம். பழக்கம் இல்லாதவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, அது பழகிருக்கும். ஆனா பழக்கமா இருக்கவங்க கண்டிப்பா வந்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா, மிளகு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டு நான் வந்து அரைச்சிருக்கேன். மற்றதெல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் சோம்பும் சீரகமும் போட்டு நல்லா வந்து பேஸ்ட் வந்து நல்லா அந்த நல்லா மசிஞ்சிருக்கணும் தேங்காய்லாம். அந்த மாதிரி வந்து பதத்துக்கு நீங்க அரைச்சி எடுத்து நல்லா நண்டு வந்து அந்த தண்ணியில கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மசாலா எல்லாம் பாருங்க நல்லா ஆட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நீங்க நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். நான் வந்து கால் மூடி வந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சுவையான நமக்கு நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இது நண்டு மசாலான்னு சொல்லலாம். இந்த மசாலா வந்து நம்ம எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். அதுவும் இல்லாம நம்ம வெறுமனா சைடிஷா மட்டுமே சாப்பிடலாம். இதை ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து காரம் வந்து கம்மியா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால பெப்பர் வந்து திரும்ப நான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். நீங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நண்டு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்ல சுவையான இந்த மார்கழி மாத குளிர்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சளி பிடிக்குது, சளி தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வந்து ஹெல்த்தியா செஞ்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க.